வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி சளி பிடிச்சிட்டே இருக்குங்க. எப்போ பார்த்தாலும் சளி, இருமல், தும்மல், அப்புறம் நிறைய பேருக்கு ட்ரை காஃப், வறட்டு இருமல், அடிவயிற்றுலேருந்து இருமுவாங்க, நெஞ்சு வலிக்க இருமுவாங்க. நைட்டு இவங்க இருமுனாங்கன்னா வீட்டில் யாருமே தூங்க முடியாது, அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ரொம்ப பார்க்கவே பாவமாக இருக்கும். அப்புறம் மூச்சு திணறல் வரும், இந்த ஆஸ்மா மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வீட்டிலேயே சாப்பிடக்கூடிய 5 அருமையான டிப்ஸ் சொல்ல போகிறேன். இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்களுக்கு வந்து இந்த சளி, இருமல், தும்மல், வறட்டு இருமல் இதுல இருந்து முழுமையாக நிவாரணம் கிடைக்கும். அடிக்கடி இந்த சளி தொந்தரவு இருக்காது. அது என்னன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்பர் 1 டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்கன்னா குழந்தைங்க சளி அடிக்கடி பிடிக்குது அப்படின்னு என்ன காலைல சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒண்ணுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க, நான் பால் மட்டும் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா பால்லாம் வந்து சளியை வந்து கபத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அந்த பாலை வெறும் பாலை கொடுக்காம ஒரு டம்ளர் பால் கொடுக்க போறீங்கன்னா அரை டம்ளர் பால், அதுல அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அது கூட ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், ஒரு பிஞ்சு மிளகுத்தூள், கொஞ்சம் ஒரு அவங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பனங்கற்கண்டு, இதை நல்லா கொதிக்க வச்சு வடிச்சு கொடுத்தாங்கன்னா அந்த கபத்தை வந்து கரைக்கக்கூடிய தன்மை இந்த மிளகு, மஞ்சத்தூள், பனங்கற்கண்டுக்கு இருக்கு. இதை கொடுத்தோன்னா உங்களுக்கு பால் கொடுத்த மாதிரியும் ஆச்சு, அந்த சளியும் கட்டாது, நல்லா ரிலீஃபா இருக்கும். அடுத்து நம்பர் 2 டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நைட்டு படுக்கும் போது தலையை சாச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இருமல் துரத்திட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து நைட்டு படுக்க முன்னாடி ஒரு டம்ளர் வெது வெதுன்னு சூடாக தண்ணியில ஒரு ஸ்பூன் தேன் அதை கலந்து அப்படியே சிப் பண்ணி சிப் பண்ணி குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா அந்த வறட்டு இருமல் இருக்கவே இருக்காது. அந்த தொண்டைக்கும் ரொம்ப இதமா இருக்கும், கொஞ்சம் நல்ல தூக்கமும் வரும். மூணாவது டிப்ஸ் என்ன, கொஞ்சம் பொட்டுக்கடலை, நம்ம தேங்காய் சட்னிக்கு யூஸ் பண்ணுவேன் இல்லையா, அந்த பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, பனங்கற்கண்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை மூணையும் ஒன்று ரெண்டா பொடிச்சு வச்சுக்கோங்க. இதை வந்து எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு தொண்டை கரகரன்னு இருக்கு, இருமல் வர மாதிரி இருக்கோ அப்போ கொஞ்சம் ஒரு 2 பிஞ்ச் எடுத்து வாயில போட்டு சப்பி சாப்பிடுங்க. அப்போ தொண்டைக்கும் இதமா இருக்கும், சளியும் அடிக்கடி இருமலும் வராது, சளியும் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சவங்களுக்கு படுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மூக்கு, அந்த காது எல்லாமே அடைச்ச மாதிரி ரொம்ப அப்படியே மூக்க மூஞ்சே வந்து ஒரு மாதிரி அடைச்ச மாதிரியே இருக்கும். அவங்களுக்கு என்ன பண்ணலான்னா, வீட்டில் இருக்கிற தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய், அதை ஒரு ஸ்பூனில் ஊற்றிட்டு அதை லைட்டாக வெது வெதுன்னு சூடு பண்ணிட்டு அது கூட நம்ம கற்பூரம் காமிப்போம் இல்லையா, அந்த கற்பூரம் ஒரு பில்ஸ் எடுத்து நல்லா பொடிச்சு அந்த தேங்காய் எண்ணெயில் போட்டுட்டு அந்த கரையை விட்டுட்டு, ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது, அந்த கற்பூரம் வந்து அந்த தேங்காய் எண்ணெயில் கரையிற அளவுக்கு சூடு பண்ணிட்டு இளஞ்சூடாக இருக்கும்போது இந்த மூக்கில், இந்த நெத்தியில், இந்த நெஞ்சு பக்கம், தொண்டை பக்கம் அப்படியே தேய்ச்சிட்டு படுத்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப அந்த உடம்பு வலியும் இருக்காது, அந்த அடிக்கடி இருமலும் வராது, நல்ல சுவாசம் ஃப்ரீயாக இருக்கும்.
இதெல்லாம் ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச டிப்ஸ் தான். ஏன் திருப்பி சொல்றோம்னா இது எல்லாருக்குமே தெரியும், ஆனா நம்ம வந்து ஃபாலோ பண்ண மாட்டோம். சளின்னு சொன்ன உடனே எந்த மெடிசன் சாப்பிடலாம், எந்த மெடிக்கல் போய் மருந்து வாங்கலாம், எங்க என்ன பண்ணலாம், ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் போவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுங்க. ஆரம்ப நிலையில சளி இருக்கிறவங்களுக்கு இது நல்ல ரிலீஃபா இருக்கும். இன்னொரு அருமையான டிப்ஸ் சொல்ல போறேன். ரொம்ப சளி அதிகமா இருக்குங்க, இது 2-3 நாளா இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா, நாட்டு மருந்து கடையில அதிமதுர பொடின்னு ஒண்ணு கிடைக்கும். இந்த அதிமதுரம் வந்து அந்த கட்டையா வாங்கினா கூட வாயில வச்சு அடக்கிட்டு இருந்தா இனிப்பா இருக்கும். இந்த அதிமதுரம் என்னென்ன யூஸ் பண்ணுவோம் சித்த மருத்துவத்துல பாத்தீங்கன்னா, இந்த அதிமதுரம் சாப்பிடும்போது தொண்டை புண்ணு, வயிற்று புண்ணு, இருமல், சளி இதெல்லாம் வந்து கபத்தை இலக்கி வெளியே கொண்டு வர்றதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த அதிமதுர பொடி வாங்கிக்கோங்க. அது கூட ஆடாதோடை பொடி. ஆடாதோடை நிறைய வீட்டுல வளர்ப்பாங்க. அந்த ஃப்ரெஷ்ஷாக இலை கிடைச்சாலும் பரவாயில்ல, இல்லைன்னா ஆடாதோடை பவுடரா வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடைகள் எல்லாமே கிடைக்கும். அதுல கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த ஆடாதோடை என்ன எஃபெக்ட்னா, கபம், சளி, தும்மல், இருமல், இரைப்பு, ஆஸ்மா இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய பெனிஃபிட் அதுல இருக்கு. ஆடாதோடை சாப்பிட பாடாத நாவும் பாடும் அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்கு. இது ஆடாதோடை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, நம்ம சிலருக்குலாம் வந்து தொண்டை கம்மிக்கும், குரலே வராது. அதுக்குதான் வந்து ஆடாதோடை சாப்பிட பாடாத நாவும் பாடும் சொல்லி வச்சிருக்காங்க. இந்த பாத்திரத்துல ஒரு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு இதுல வந்து ஆடாதோடை ஒரு அரை ஸ்பூன், அப்புறம் அதிமதுர பவுடர் அரை ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த 2 டம்ளர் தண்ணி ஒரு டம்ளரை வத்த வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு வடிச்சு இதை நீங்க ஒரு நாளைக்கு காலையிலையும் சாயந்தரமும் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா இந்த கப சம்பந்தப்பட்ட எல்லா வியாதியுமே சரியாகும். இது அடிக்கடி சளி பிடிக்கின்றவங்க ஒரு மண்டலம் இந்த ஆடாதோடை அதிமதுரம் பவுடர் போட்ட அந்த கஷாயம் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா நல்ல ரிலீஃபாக இருக்கும். இந்த நான் சொன்ன 5 டிப்ஸில் எது உங்களுக்கு பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டே வாங்க. அடிக்கடி சளி பிடிக்கிற தொந்தரவு இருக்கவே இருக்காதுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் எல்லாருமே ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாக இருக்கணும். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான மருத்துவ குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன்.